குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் துளாராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் துலா ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சுக்கிரன் ஆட்சி பலத்தில் இருக்காருங்க. ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி 5ஆம் இடத்துல இருக்கலாம், தப்பில்லை. அது வக்ரமானாலும் பெரிய தொந்தரவுகளை செய்ய போகிறது கிடையாது. பேச்சில் மட்டும் கவனம் வேணும் துலா ராசிக்கு. தேவையில்லாத அது இதுன்னு பேசி குடும்பத்துக்குள்ளே வம்பு வழக்குகளை ஏற்படுத்திக்கூடாது. தேவையில்லாத பேசுறதுனால தான் பிரச்சனை வருது அப்படிங்கிறது ஆல்ரெடி துலா உணர்ந்திருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்களில் எங்கே செலவு பண்ணணும், எங்கே செலவு பண்ணக்கூடாது, யாருக்காக பண்ணணும், யாருக்காக பண்ணக்கூடாது, காசை எப்படி சேமிக்கணும், நம்மக்கிட்ட இல்லைன்னா யார் நம்மளுக்கு கொடுப்பா அப்படின்ற அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களில் நிறைய பாடங்களை அந்த சனீஸ்வர பகவான் கற்றுக் கொடுத்துருப்பார். ஓகே, 6ஆம் இடத்துல ராகு பகவான், ருணர் ரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு 6ஆம் இடத்துல இருக்கலாமா சார் அப்படின்னா தாராளமாக இருக்கலாம், அங்கே தொந்தரவுகள் ஏதும் இல்லை. ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. இந்த மாதத்தில் தான் குரு வக்ரம் ஆகுது. இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் கேது, புதன், சூரியன் இணைவு. இந்த இடத்துல புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தை பெறாரு. முழுக்க முழுக்க புதன் பலமடையக்கூடிய ஒரு இடம் அது. பலமாக தான் இருக்கிறார் புதன் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் துளாராசிக்கு. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
முதல்ல பெயர்ச்சியை விட ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான நகர்வு ஆல்ரெடி சொன்னது போல் குரு வக்ரம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் ஆல்ரெடி குரு அஷ்டமாதிபதியாக 6 கூடியவராகி 8ல் மறைஞ்சிருக்கிறார். 3 கூடியவர் 8ல் மறைகிறது நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம்தான், ஒன்றும் தப்பு சொல்லலை. அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால இது அஷ்டம குரு அப்படிங்கிறது இதுக்கு பேர். அப்போது அந்த குரு பகவான் வக்ரம் அடைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் துணிஞ்சு செய்யலாம், எதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு டீட்டெயில்டாக தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். குரு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து 2, 4, 12ஆம் பாவங்களை பார்ப்பார். 3, 6க்கு அதிபதி வக்ரமாகிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ டீட்டெயில்டாக அது பதிவில் கொடுத்துருக்க, பார்த்துடலாம். ஏன்னா இப்போ குருவை பற்றி பேசணும்னு வைங்களேன், கட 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 கடன்னு 20 நிமிஷம் ஓடிடும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா 10/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9, 12க்கு அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருந்த புதன் பகவான் ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போ புதன் ராசிக்குள்ளே வர்றது நல்லதா சார்னா 200% நல்ல விஷயம். அது பாக்கியாதிபதி ராசியில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் புதனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளே புதன் வந்துட்டால் புதன் ஏகபோகமாக பலமாயிடுவார், திக்பலம் அப்படிங்கிற பலத்தை பெற்றுவார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம்தான். புதன் வந்து திக்பலம் அடைகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ராசிக்கு 12ல் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருந்ததை காட்டிலும் நன்மையை செய்ய கடமைப்பட்ட கிரகமாக மாறிடுறார். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் 12/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ராசியிலிருந்து சூரியன் சுக்கிரன் ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தாண்டி 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு போகிறது நன்மையாக சார்னா கண்டிப்பாக நல்லது தான். குருவினுடைய பார்வையில் சுக்கிரன் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போ குரு பார்வையில் சுக்கிரன் அமரார், அதுவும் வக்ர குருவாக இருக்கும்போது நன்மைகள் நிறைய இருக்கும். பொருளாதார சிக்கல்கள் மேக்சிமம் தீரும். எப்படி என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக சூரியன், ரொம்ப முக்கியமான நகர்வு இது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா 17/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்குள்ளேயே சூரியன் நகர்றாரு. இப்போ 11ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நல்ல விஷயமானா கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். ஆனால் இங்கே சூரியன் நீசம் அடைகிறாருங்க.
சூரியன் நீசம் அடைகிறார். சூரியன் நீசம் அடைகிறதுனால 11ஆம் இடத்து வேலைகள் நிறைய தடைபடும். என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்ததாக செவ்வாய் 20/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 2 7க்கு அதிபதி 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடமான கடகராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. கடகராசிக்குள்ளே செவ்வாய் நீசம், சூரியனும் நீசம், செவ்வாயும் நீச்சம். ஆனால் இங்கே ஒரு ஆச்சரியத்தக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கடகராசியில் செவ்வாய் இருந்தால் துலா ராசிக்கு அது திக்பலமாக மாறுது. நீசத்தை தாண்டி முழு பலத்துடன் செவ்வாய் இருப்பார் அப்படிங்கிறத சொல்லு. இப்போ செவ்வாய் 9ல் இருக்கிறதும் 10ல் இருக்கிறதும் உங்களுக்கு நன்மையே. செவ்வாயினுடைய நகர்வு ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு வேலை செய்ய போகுது. கடைசி அந்த மாத இறுதியில் 29/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. அது மாத கடைசியில் நடக்கிறதுனால நவம்பரில் என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக அதை பார்த்துடலாம். ஓகே, ஸோ இந்த கிரக நகர்வுகள் தான் இந்த மாதத்தில் இருக்குது. குரு வக்ரம் 9/10/2024 ஆகுது. 4 மாதத்துக்கு கிட்டத்தட்ட 4 மாதம் குரு வக்ரமாக தான் இருக்க போகிறார். ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துடலாம் என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு. முதல்ல புதன் பகவான் 9/12க்கு அதிபதி 12ஆம் இடத்துல பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தந்தையினுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும். தந்தையின் பேரில் சொத்தோ நிலமோ வாகனமோ வாங்குவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தியிருக்கும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் வெகுவாக சீராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் சொந்த இடத்துல இல்லைனாலும் வெளியூர் வெளிமாநிலத்தில் வேற்று மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை இந்த புதன் பகவான் பெற்று தந்திருப்பார். குடும்பத்தில் நிறைய சுப செலவுகள், வளர்ச்சிக்கான சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் செய்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் உண்டு. கண்டிப்பாக செய்திருவீங்க. அது வந்து ஒரு நல்ல காரியத்துக்கான ஒரு செலவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. தேவையில்லாமல் அனாவசிய செலவுகளாக இருக்காது. ஓகே, இப்போ அந்த புதன் பகவான் ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். பொறுப்புகள், அதிகாரம், பதவி அனைத்தும் தேடி வரப்போகுது. இதற்கு முன்பு உங்களை குறை கூறியவர்கள் உங்களை போற்றி புகழ்ந்து பேசுவார்கள். உங்களிடம் பழக்க வழக்கம் வச்சுக்கணும், அவங்களோட ரிலேஷன்ஷிப் வேணும், அவங்களுடைய நட்பு நம்மளுக்கு தேவை அப்படின்றத உணருவாங்க. உங்களுடைய அறிவுத்திறனை பார்த்து மற்றவர்கள் வியக்கும் வண்ணமாக நடந்து கொள்வீர்கள் அப்படிங்கிறது சொல்லுது. இறை அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூரணமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
தந்தையினுடைய ஆதரவு பூரணமாக உங்களுக்கு உண்டு. தந்தை உங்கள் மீது உள்ள அக்கறையால் தன்னுடைய அனுபவத்தை சரியாக சொல்லி தன்னுடைய விருப்பப்படி நீங்கள் நடந்து கொள்ளுமாறு அறிவுறுத்துவார். இங்கே ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். என்ன அப்படின்னா, என்ன எல்லாமே அப்பா சொல்கிறதையே கேட்கணுமா, நம்ம விருப்பத்துக்கு நம்ம இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து தந்தை மகனுக்கும் இடையே அந்த உறவு நிலையில் கொஞ்சம் விரிசல் வரும். ஆனால் அப்பா நம்மளுக்கு சொன்னால் நல்லதுக்கு தான் சொல்லுவார் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம மேலே வந்துடலாம். தந்தையின் சொல்லுக்கு அவ்வளவு மதிப்பு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தந்தையினுடைய பேச்சு கேட்க வேண்டிய காலகட்டம் 10/10/2024க்கு மேலே தந்தை உங்களுக்கு முழு ஆதரவை தருவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. பொறுப்புகள் தேடி வரும். ஒரு முறையில் இரண்டு முறை பொறுப்புகள் தேடி வரும். உங்களுக்கு தோதுவான நல்ல பொறுப்பாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள கூடிய ஒரு காலமும் உண்டு. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு எவ்வளவோ ட்ரை பண்ணி போக முடியலன்னு சொல்லி சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்களா? இப்போ சும்மா எப்படின்னு ஒரு முயற்சி மட்டும் போட்டு பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடும். மேலதிகாரிகள் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த தொந்தரவுகளும் நீங்கள் போதும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. ரொம்ப நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக நடந்துக்குவாங்க, அது ஒரு நல்ல விஷயம். மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா, குடும்பத்தில் இப்போவும் சுப செலவுகள் வரத்தான் செய்யும். செலவுகள் இல்லாமல் இருக்க முடியாது உங்களால். செலவுகள் எதனால் வருது அப்படின்னா, உங்களுடைய குடும்பத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய குழந்தை, அதாவது இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள், உங்கள் குடும்பத்தில் இவர் தான் வயசு கம்மி அப்படின்னு இருக்காங்க, அவங்க மூலயமா செலவு வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே போல் தந்தைக்கு ஒரு சில நேரங்களில் காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ப்ரீத்திங் கொஞ்சம் பாதிப்பு வரும். ஏன் டஸ்ட் அலர்ஜி ஆகி ப்ரீத்திங் பாதிப்பு வரும். ஸோ ப்ரீத்திங் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓகே, முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். கையில் இருக்கிற காசு பணம் நம்ம குடும்பத்துக்கோ நம்மளுடைய உறவுகளுக்கோ யாராவது கொடுக்கணுமா தேவைப்படுமா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்களை கண்ணில் பார்த்தா டக்குன்னு தூக்கி கொடுத்துருவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தான தர்மம் செய்கிறதுனால செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இவ்வளோ தான். சுக்கிர பகவான் அடுத்தது. சுக்கிரன் 1, 8க்கு அதிபதி, ராசிக்குள்ளேயே பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. முதல் 12 நாட்களுக்கு ராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. சுக்கிரன் ராசி அதிபதியாய் ராசியில் இருக்கும்போது யார் குறுக்க நின்னாலும் யார் தடுத்தாலும் உங்களுடைய காரியங்களை ஊக்கமாக தனியொரு ஆளாக நின்று ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது முதல் 12 நாட்களுக்கு. அதன் பின்பு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிறார்.
எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அமைப்புகளின் மூலமாக திடீர் தன வரவை பெற்று கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. இந்த இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கிறதோ அல்லது வந்து ESI PF amount வந்து ரினியூவல் பண்ணுறதோ, அது மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கிறதோ, பேங்க்கில் கிராஜுவிட்டி இது வரைக்கும் வேலை செஞ்ச கிராஜுவிட்டி கிடைக்கிறதோ, பென்ஷன் பணம் இது வரைக்கும் வராமல் இருந்து நிலுவையில் இருந்த பென்ஷன் பணம் வர ஆரம்பிக்கிறதோ, ஏதோ ஒரு வகையில் இது வரைக்கும் ஹோல்டிங்காக இருந்த ஒரு பணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலேருந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுது. நண்பர்கள்கிட்ட சில பேர் பணம் கொடுத்து வச்சுருப்போம். நம்ம கொடுத்து வைக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிடுவாங்க, அவங்க பிஸ்னஸுக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நம்ம திருப்பி கேட்கும்போது இதா தர்றேன் அதா தர்றேன்னு 2 வருஷம் 3 வருஷம் 10 வருஷம் 5 வருஷம் கிட்டத்தட்ட 30 வருஷமாக நண்பர்கிட்ட காசு கொடுத்து போட்டு வாங்க முடியாமல் இருக்கிற நிறைய நபர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு நற்செய்தி என்னென்னா, அவர்கிட்ட இருந்து கூட வராத கடன் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக மறுபடியும் இதே மாதிரி அமைப்பு வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். ஸோ வராத கடனை வசூல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதுக்குண்டான லைட்டான முயற்சி போட்டால் போதும். சில நபர்கள் லாட்ரி எடுப்போம். ஸோ அதில் ஏதாவது ஆதாயம் உண்டா அப்படின்னெல்லாம் பார்ப்போம். சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் அல்லது சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள், குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள், இந்த மூணும் கனெக்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக லாட்ரி யோகம் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் தெரியும். ஆனால் புதனோ குருவோ சுக்கிரனோ குருவோ புதன் சுக்கிரனோ தசாபுத்தி அந்தரமாக வந்துன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராமல் பண வரவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு காட்டப்படுது. இரண்டாம் இடத்து சுக்கிரன் என்ன செய்கிறார் அப்படின்னா குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவத்தை தர வைக்கிறார். அப்போ இங்கே கணவன் மனைவி உறவில் சற்று விரிசல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க நீங்கள் உங்கள் குடும்பத்தையே ஆதரவு கொடுத்துட்ருப்பீங்க, குடும்பத்துக்காக எல்லா விஷயங்களையும் செய்வீங்க, வாழ்க்கை துணையை மறந்துடுவீங்க. அவங்களுக்கு என்ன தேவை என்னன்னு கேட்கறது கூட சூழ்நிலை வராது, கேட்கறது கூட சூழ்நிலை வராது. அப்போது வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்துக்காக நீங்கள் தியாகம் பண்ணுறதா உங்களுக்காக தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க, அவங்களுக்காக தான் நீங்கள் வாழணும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் உங்களை நம்பி வந்த அல்லது நீங்கள் நம்பி போன இடத்துல அந்த குறிப்பிட்ட நபருக்கு வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டால் போதுமானது. பொருளாதார ரீதியாக இருந்த தடைகள் நீங்கும், குழந்தைகள் நல்லா படிக்கும். அதே போல் வந்து கையில் கையிருப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான அமைப்புகளை சொல்லுது.
தாயாருக்கு உடல்நல குறைபாடுகள் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு சொல்லுது. அதுவும் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டாக தான் காட்டுது, ஒன்றும் நெகட்டிவாக சொல்லலை. மற்றவங்க விருப்பப்படுற மாதிரியான வார்த்தைகளை பேச்சில் பயன்படுத்துவீங்க. அது எல்லாரும் பண்ணுறதில்ல, நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவோ இல்லை நியாயத்தை சொல்கிறதா இருந்தாலும் அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சை பிறர் கேட்டு கோவப்படாத அளவுக்கு பேசிடுவீங்க. எவ்வளவு சண்டை சச்சரவு இருந்தாலும் பேசியே சரி பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது இங்கே சொல்லுது. ஓகே ஓகே. அடுத்ததாக சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் அதிபதி 17/10/2024 அன்னைக்கு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார், நீசமாகிறார். மூத்த சகோதரத்தின் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஆதாயம் ஏதும் இல்லை, தொந்தரவு தான். அவங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. உங்களை மூத்த சகோதரமோ நண்பர்களோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லி உங்கள்கிட்ட உதவி கேட்பாங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை பார்க்குறக்கே நம்மளுக்கு டைம் சரியாக போகுது. அவங்க பிரச்சனைகளையும் கேட்கணும், அதை அவங்களுக்கு உதவியும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுது. ஸோ அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே 20ஆம் தேதி 10வது மாதம் 2024 அன்னைக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு. 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம். பொருளாதார அமைப்புகள் பிரச்சனை இல்லை, நல்ல பழக்க வழக்கங்கள் உண்டாகும், பெரிய நபர்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விரிசல் வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போகிறாங்க. அவர்களுடைய மேற்பார்வையில் நீங்கள் நடக்க போகிறீங்க, அப்படி செயல்பட போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ கணவன் மனைவி அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயம். அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகிடுவாங்க, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கிடுங்க. அன்பால் கட்டி போட முடியும். கோபப்பட்டு பேசினா உங்கள் வாழ்க்கை துணை போடா அல்லது போடின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. கவனம் தேவை. ஸோ அந்த விஷயத்தை தான் அந்த செவ்வாய் சொல்கிறாரு. ஸோ அப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ்ல இருக்குது இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறது உத்தமம். 2 நெய் தீபம் போடுங்க, மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க, முடிஞ்ச பால் பாயசம் வச்சுட்டு போங்க மகாலட்சுமிக்கு. வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யணும். மேலும் துளாராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.